திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் தேமுதிக. தேமுதிகவினர் விஜயகாந்திற்கு செய்திருப்பது மிகப்பெரிய துரோகம், மக்களின் கருத்து. கேப்டன் vijayakanth அவர்களின் தேமுதிக கட்சியானது 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 8.38% வாக்குகளை பெற்றது. 2011இல் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 29 இடங்களை கைப்பற்றி அதிமுகவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய கட்சியாக உயர்ந்தது. vijayakanth அவர்களும் எதிர்க்கட்சி தலைவரானார். ஆனால் அந்த தேர்தல் நேர பிரச்சாரத்தின் போது திமுக வடிவேலை பிரச்சாரத்திற்காக களமிறக்கியிருந்தது. அரசியல் ரீதியாக பல விதங்களில் விஜயகாந்தை விமர்சிக்கலாம். ஆனால் நடிகர் வடிவேலோ விஜயகாந்தின் அரசியல் வாழ்க்கையை விமர்சிக்காமல் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சித்து அவர் மேல் தனிமனித தாக்குதலை நிகழ்த்தியிருந்தார். ஒரு நடிகராக இருந்து அதே நடிப்பு துறையில் உள்ள ஒருவரை, அதுவும் அவருடன் இணைந்து 5க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த vijayakanth அவர்களை தரைக்குறைவாகவும் இழிவாகவும் விமர்சித்திருந்தார். திமுகவிற்கு ஆதரவாக களமிறங்கியிருந்த வடிவேலு கேப்டன் அவர்களை மிகவும் கீழ்த்தனமாக தேர்தல் நேரத்தில் விமர்சித்திருந்தார். அதை சாதாரண மக்களாலே இன்றும் மறக்க முடியவில்லை. தேமுதிக தொண்டர்கள் அதை எப்படி மறந்தார்கள்? இன்று அதே திமுகவிடம் சென்று கூட்டணி வைத்திருக்கிறது தேமுதிக. தனிமனித தாக்குதல் திமுகவில் அதிகமாக இருக்கும். மிகவும் கொச்சையாக இழிவாக விமர்சனம் செய்வது திமுகவினர்தான். திமுகவிற்கு ஆதரவு என்ற பெயரில் கேப்டன் விஜயகாந்திற்கு எதிராக வீதி வீதியாக மேடை போட்டு இதையே ஒரு வேலையாக செய்து கொண்டிருந்தார் வடிவேல். தற்போது அதே திமுகவுடன் சென்று கூட்டணி வைத்திருக்கிறது தேமுதிக. வர இருக்கும் தேர்தலிலும் பரப்புரைக்காக வடிவேலு வந்தால் தேமுதிகவிற்கு ஆதரவாக அவர் பேசுவாரா? vijayakanth அவர்களை புகழ்ந்து அவரால் பேச முடியுமா? இல்லை, அவர் பேசும்போது தேமுதிக ஆதரவாளர்கள் அதை கைத்தட்டி கேட்டுக்கொண்டிருப்பார்களா? இன்று vijayakanth அவர்கள் உயிரோடு இல்லாததற்கு வடிவேலும் ஒரு காரணம்தான். பொதுமக்களாலே அதை இன்னும் மறக்க முடியாத நிலையில் தேமுதிக கட்சி தொண்டர்களால் மட்டும் எப்படி அதை மறக்க முடிந்தது? இன்று அதே கட்சியில் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் சென்று இணைந்துள்ளனர். vijayakanth அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இன்று திமுகவில் இணைந்திருப்பாரா? யோசித்து பாருங்கள். தேமுதிக விஜயகாந்திற்கு செய்திருப்பது மிகப்பெரிய துரோகமே என மக்கள் தற்போது பரவலாக பேசி வருகின்றனர்.